நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, மாதம் மாதம் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. அதுவும் நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிறீங்க. அதாவது நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, வேர்ல்டு லெவலில் என்னை வந்து ஒரு உயர்த்தி காட்டினதில் நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜெனுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ஐப்பசி மாத பலன்கள் 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், ஒரு மாத பலன்கள், அதுவும் தமிழ் மாத பலன்கள் அப்படின்னு எடுத்துட்டால் முதன்மை கிரகமான நவகிரகத்தின் நாயகனான சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாரோ அந்த ராசி தமிழ் மாதமாக கருதப்படும். அப்போ இந்த ஐப்பசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் கரெக்டாக துலாம் ராசிக்குள்ளே நுழைவார். அப்போ அவர் துலாம் ராசிக்குள்ளே நுழையும் இந்த மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, மற்ற கிரகங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 15/11/2025 வரையும் அவர் வந்து சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துலாம் ராசியில் இருப்பார். 16ஆம் தேதிக்கு மேலே தான் அவர் விருச்சிக ராசிக்குள்ளே போவார். அதே போல் இந்த மாதத்தின் ஐப்பசி மாத துவக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் மூன்று கிரகங்களுமே துலாம் ராசிக்குள்ளே இருப்பாங்க. நம்முடைய செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 27ஆம் தேதிக்கு மேலே கரெக்டாக ஆங்கில மாதம் 27/10/2025க்கு மேலே அவர் என்ன பண்ணுறாருன்னா கரெக்டாக நம்மளுடைய விருச்சிக ராசிக்குள்ளே போயிடுவார். அதே போல் புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து 24ஆம் தேதிக்கு மேலேயே அவர் விருச்சிக ராசிக்குள்ளே நுழைஞ்சிருவார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ராகு பகவான் வந்து ஆல்ரெடி கும்பராசிக்குள்ளே இருக்கார். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மீன ராசிக்குள்ளே வக்ர நிலையில் உட்கார்ந்துருக்கிறார். நம்முடைய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி வந்து மிதுன ராசிக்குள்ளே இருப்பார். 2ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசி 2ஆம் தேதி, அதாவது ஆங்கில மாதத்துக்கு 18ஆம் தேதி, ஓகேவா, 18ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய குரு பகவான் வக்ர நிலை இல்லாமல் அதிசாரமாக சொல்கிறார். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா வக்ரங்கிறது பின்னாடி போகிறது, அதிசாரங்கிறது முன்னாடி முன்னோக்கி செல்வது. அப்போ நம்ம இதை வந்து நம்ம என்ன சொல்லணும்னா மின்னோக்கி நகர்தல் அப்படின்னு சொல்லணும். அப்போ நம்முடைய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அதிசாரமாக கடகராசிக்குள்ளே 18ஆம் தேதி 18/10/2025 உள்ள நுழைவார் என்று பார்க்குறோம். இங்கே கடகராசிக்குள்ளே, அங்கே கடகராசியில் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உச்சமடைகிறார். ஓகேவா. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கேது பகவான் சிம்ம ராசிக்குள்ளே அமர்ந்திருப்பார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் ஐப்பசி மாதம் துவக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்குள்ளே இருப்பார். திரும்ப வந்து அவர் என்ன பண்ணுவார்னா கன்னி ராசிலேருந்து கடந்து வந்து கிட்டத்தட்ட ஆங்கில மாத தேதி கணக்கு வச்சு பார்த்திங்கன்னா கரெக்டாக நவம்பர் மாதம் 2ஆம் தேதி கன்னி ராசிக்குள்ளேருந்து அவர் என்ன துலாம் ராசிக்குள்ளே சுக்கிரனும் சூரியனும் இணைந்து பயணிப்பாங்க. அந்த காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் ஆல்ரெடி நீசமாக இருந்தவர் சுக்கிரன் உள்ளே வந்தோடனே நீசபங்க ராஜயோகம் பெறுவார் அப்படிங்கிறது அர்த்தம். கிட்டத்தட்ட சூரியன் வந்து அப்படின்னா ஒரு 15 நாட்கள் நீசமாக இருப்பார். 15 நாளுக்கு மேலே அவர் என்ன பண்ணுறாரு, நீசபங்க ராஜயோகம் அடையக்கூடிய அமைப்பில் கிரக நிலைகள் அமர்ந்திருக்கிறது. ஸோ இந்த கிரக நிலைகளை வைத்து உங்களுக்கு இந்த மாத பலன்களை கொடுக்குறோம். ஸோ இந்த பலன்கள் உங்களுடைய ராசிக்கான பலன்களை மிக தெளிவாக துல்லியமாக நான் வந்து கோச்சார கிரகங்கள் அடிப்படையில் கணித்து குறிப்பிட்டிருக்கேன். மேலும் உங்களுடைய ஆதரவு கொடுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்குள்ளே போகலாம். அனைவரையும் சிரிக்க வைத்து அவ்வளோ போராட்டங்கள் இருந்தாலும் வெளிப்படையாக சிரித்து கொண்டு வாழக்கூடிய அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்கள். அதாவது பொதுவாகவே நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், பொருளாதாரம் விஷயங்களில் நேர்மையாக இருக்கிறது, ஒரு உழைப்பு சார்ந்த விஷயங்களில் கடின உழைப்பை கொடுத்து எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் தன்னுடைய நிர்வாகத்துக்கு தன் உடன் இருப்பவர்களுடைய சூழ்நிலையை புரிந்து கொண்டு அவர்களுக்காக உதவி செய்யும் பண்பு கொண்ட நேர்களில் ஃபஸ்ட் லிஸ்ட்டு உங்களை தான் டிக் பண்ணலாம். எவ்வளோ வேலை கொடுத்தாலும் செய்வேன்ப்பா, எனக்கு வந்து ஒரு அங்கீகாரம் இருக்கணும், எனக்கு ஒரு மரியாதை இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பை எப்பவுமே வச்சுருப்பீங்க. அதே போல் நம்ம ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே அம்மா மேலேயும் ரொம்ப பாசம் வச்சுருப்பீங்க, உயிருக்குயிராக பாசம் வைப்பீங்க. என்னதான் விஷயம்னாலும் எங்கள் அம்மா விட்டு கொடுக்க மாட்டேன், நான் எங்கள் அம்மா தான், எங்கள் அம்மா பாசம்தான், எங்கள் அம்மாவுடைய செயல்பாடு தான் என் ரத்தத்தில் ஓடுது அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான செயல்பாடு கொண்ட ரிஷபராசி நேயர்களாகிய உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் நிறைய மாற்றத்தை கொடுக்க போகுது. உங்கள் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ், நிறைய முன்னேற்றங்கள், எதிர்பார்க்குற விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்க போகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் ஒரு அற்புதமான சூழ்நிலை என்னென்னா, உங்களுடைய ராசியின் அதிபதி நீசபங்க ராஜயோகம், அதாவது நீசமாயிருக்காரு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல நீசமாயிருக்காரு. அவர் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா சூரியனோட சேர்ந்து நீசபங்க ராஜயோகம் பெறும்போது கிட்டத்தட்ட அந்த ஐப்பசி 15ஆம் தேதிக்கு மேலே பட்டையை கிளப்ப போகிறீங்க. எடுக்கிற எல்லா விஷயங்களும் வெற்றி. ரொம்ப நாளாக யோசித்து யோசித்து இதை எப்படி முடிக்கலாம், இதை முடித்தா பிரச்சனை வருமா வராதா, இதை எப்படி கையாளுவது என்று தெரியாமல் முடிச்சுக்கிருக்கீங்களே, ஒரு குழப்பத்துக்குள்ளே இருக்கீங்களே, அந்த குழப்பத்துக்கு விடை கிடைக்க போகுது. நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்படலாம்.
ஓகேவா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிஷபராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப சூப்பராக இருக்க போதுங்க. உங்களோட ராசியில் 6ஆம் இடத்துல அமர்ந்த செவ்வாய் இப்போ உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வர போகிறார். அப்போ இவ்வளோ நாளாக பேச மாட்டேன், நான் உங்க கூட பேசவே மாட்டேன், எனக்கு உனக்கு செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லி உங்களுடைய கணவர் சொல்லிவிட்டு உங்களை விட்டு பிரிஞ்சு போய் தனியாக உட்காந்துருக்காரா? இல்லை வீட்டுக்குள்ளேயே கதவை பூட்டிட்டு உள்ளே போய் உட்காந்துருக்காரா? எப்படா பேசுவார், நம்ம கணவர் எப்போ நம்மளை புரிஞ்சுக்கிடுவாருன்னு நீங்கள் வருத்தப்படுறீங்களா? அந்த வருத்தம் நீங்க போகுது. கோச்சார கிரகங்கள் ரீதியாக, அதாவது உங்கள் சுய ஜாதகம் வேறு, ஆனால் கோச்சார கிரகங்கள் ரீதியாக பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு, பேசவே மாட்டேன்னு சொல்கிற கணவன் மனைவி பேசி ஒரு அந்யோன்யமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிரக நிலையில் சாதகமாக இருக்க போகுது. 5க்குரியவனும் 7க்குரியவனும் ஒன்று சேரும்போது அவ்வளோ ஒரு லவ்வபுளாக இருப்பீங்க. அப்படியே பாசம்னா பாசம், நீங்கள் சொல்கிறத உங்கள் கணவர் புரிஞ்சுக்கிறது, உங்கள் கணவர் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறது, ஸோ அப்படிங்கிற இணைவு ஒரு உண்டாகும். அந்தளவுக்கு கிரக நிலையில் ரொம்ப சாதகமான சூழ்நிலை உண்டு. இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். நிதானம்னா என்னென்னா, காசு நல்லா ஒரு ரொட்டேஷன் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு கம்பெனியில் வந்து உங்களுக்கு இப்போ ஒரு 50,000 ரூபா சம்பளம் வந்துருக்கு, இல்லை ஒரு 20,000 ரூபா சம்பளம் வந்துருக்குன்னா எக்ஸ்ட்ரா காசு வரும். உங்களுடைய உழைப்பின் திறமையை பார்த்து எக்ஸ்ட்ரா காசு வரும். அந்த காசை பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கான்னா உங்கள்கிட்ட கிடையாது. ஓட்ட கையை முடியும்ல, எப்படி சொல்லுவோம், ஓட்ட கைன்னு சொல்லுவாங்க தெரியும். சின்ன நம்மளுடைய ஊருக்கு பக்கம்லாம் பேசுவாங்க, வில்லேஜ் பக்கம்லாம் என்ன சொல்லுவாங்க, ஏ அவன் ஓட்ட கைக்காரன்டா, கையில் காசே அவன் தங்க மாட்டாங்க, எல்லா காசையும் செலவழிச்சிருவான்டா, யாருக்காவது ஒன்று தானம் பண்ணிடுவான் இல்லை செலவழிச்சிருவான் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும் உங்களுடைய மனசு. கையில் ஒரு 10,000 ரூபா வருதுன்னா அதில் ஒரு 1000 ரூபா எடுத்து வைப்போங்கிற எண்ணம் வந்து ரொம்ப கம்மி. யாருக்காவது உதவி செஞ்சிருவோம், இல்லை ஏதாவது ஒன்று வாங்கிடுவோம், பொருளை வாங்கிடுவோம், அதை வாங்கிடுவோம், ஏதாவது ஒரு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ இங்கே வந்து என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதம் உங்களுக்கு வருமானம் நல்லா இருக்குது. அந்த வருமானத்தை சேமிப்புக்காக நீங்கள் பயன்படுத்துங்க. முடிஞ்சளவு ஒரு 30% சேமிப்புக்கு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்சாதான் நிறைய விஷயங்களில் உங்களுடைய இயக்கத்தை உருவாக்க முடியும். உங்களுக்கு என்ன ஆசைகள்லாம் இருக்கோ அதெல்லாம் செயல்படுத்த முடியும். அதே போல் நம்முடைய ரிஷபராசியில் யாரெல்லாம் சொந்த தொழில் பண்ணுறீங்களோ, சொந்த தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் தொழிலில் ரொம்ப கவனம் செலுத்தணும். அசால்ட்டாக யாரையா நம்பி ஒப்படைச்சிட்டு அங்கே போய் லாக் ஆகிறது, இல்லைன்னா தொழிலை விட்டுட்டு வெளியூர் போயிடுறது, இதெல்லாம் இல்லாமல் உங்கள் தொழிலை நல்லா கவனம் செலுத்துனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் அதிகமாவாங்க. ஸோ வருமானம் ரொம்ப சூப்பராக இருக்கும், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். தொழிலில் பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். உங்கள் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்போ நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா பாதிப்பு கிடையாது. இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய விஷயம். நம்மளுடைய ரிஷபராசி பெண்கள் உறுதியாக இந்த மாதத்தில் ஒன்று வெள்ளி கொலுசு அல்லது தங்க நகை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்குது. நீங்கள் எதை வாங்குறீங்கன்னு உங்கள் பொருளாதாரத்தை தக்கன முடிவு பண்ணிக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக வாங்கணும். வாங்கக்கூடிய அமைப்பில் பண வரவுகள் இருக்கும். அப்போ நீங்கள் அதை வந்து என்ன பண்ணணும், பயன்படுத்திக்கணும். ஒன்று வெள்ளி வாங்குங்க, இல்லை தங்கம் வாங்குங்க. உங்களுடைய லைஃப்பில் சூப்பராக இருக்கும். இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு என்ன விஷயத்தை மெயினாக சொல்ல வர்றாங்கன்னா, பணம், அதே போல் உங்களுடைய மனம், இந்த ரெண்டையும் கரெக்டான நிலையில் கொண்டு போயிட்டால் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் முடிஞ்சளவு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மூன்றாம் பாலினத்தவர் என்று சொல்லக்கூடிய திருநம்பிகள், திருநங்கைகள் என்று சொல்லக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. அவங்களுக்கு உதவிகள் செய்வது மூலமாக அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்து அவர்களுடைய ஆசீர்வாதம் ரியாலிட்டியாக நீங்கள் உணர்வுபூர்வமாக உண்மையாக பண்ணும்போது அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய லைஃப்பில் பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.